தூய்மை இலங்கை செயல் திட்டத்தினூடாக யாழ் மத்திய பேருந்து நிலையத்தை சூழவுள்ள கடைகள் அகற்றப்படும். மன்னாரில் காற்றாலை தொடர்பாக நாங்கள் முன்வைத்த மூன்று கோரிக்கைகளையும் ஜனாதிபதி ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கையில் நாங்கள் காத்திருக்கின்றோம். மார்க்கஸ் அடிகளார். நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட சுனாமி ஒத்திகை நிகழ்வு. வடக்கில் இரண்டாயிரத்து ஒன்பதிற்கு முன் போதைப் பொருள் பாவனை இல்லை. ஜெகதீஸ்வரன் எம்பி. முல்லைத்தீவு விவசாயிகளின் பிரச்சனையை கேட்டறிந்து கொண்ட பிரதி அமைச்சர். யாழிற்கு கிடைத்துள்ள சர்வதேச அங்கீகாரம் பெருமையுடன் மக்கள். பாடசாலை நேரம் நீடிப்பு, தொடர் வேலை நிறுத்தத்தில் குதிக்கப் போகும் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள். நல்லூரில் பொது இடங்களில் கழிவுகளை கொட்டுவோரின் சிசிடிவி காணொளிகள் சமூக வலைதளங்களில் பதிவேற்றப்படும் என எச்சரிக்கை. நல்லூர் உபதவிசாளரின் சகோதரன் போதைப் பொருளுடன் கைது. பீரிஸின் வீட்டில் எதிர்க்கட்சிகள் நடத்திய மந்திர ஆலோசனை. வடக்கில் தென்னை விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், கிடைக்கப் போகும் பணம்.
இலங்கை தமிழரசு கட்சியின் கொள்கைகளை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஏற்றுக்கொண்டால் இணைந்து பயணிக்க முடியும் என தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
வவுனியா குருமன்காடு காளிகோவில் வீதியில் அமைந்த கட்சியின் தாயகம் அலுவலகத்தில் இக்கூட்டம் இன்றைய தினம் காலை ஆரம்பமாகி நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம், மாகாண சபை தேர்தல், உள்ளூராட்சி மன்றங்களின் நிர்வாகம் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இக்கலந்துரையாடலில் பாராளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன், ராசமாணிக்கம் சாணக்கியன், ரவிகரன், சத்தியலிங்கம், ஸ்ரீநேசன், ஸ்ரீநாத், கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம், பதில் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் உள்ளிட்ட கட்சியின் மத்திய குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இதேவேளை தமிழரசு கட்சியின் நிலைப்பாட்டை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு தெரியப்படுத்தியுள்ளோம். அவர்கள் அதற்கு இணங்கி வந்தால் மட்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயல்பட முடியும் என தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளரும் செயலாளருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியாவில் இன்று இடம்பெற்ற பின்னர் நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில்,
இன்றைக்கு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியாவிலே இலங்கை தமிழரசு கட்சி அலுவலகத்திலே காலை பத்து மணியிலிருந்து நடைபெற்றிருக்கிறது. இந்த கூட்டத்திலே விசேடமாக வரப்போகிற வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினர்களோடு ஒரு கலந்துரையாடல் நடத்தியிருக்கிறோம். ஏழாம் தேதி ஜனாதிபதி நிதி அமைச்சர் என்ற வகையிலே தன்னுடைய வரவு செலவு திட்ட யோசனைகளை பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்க இருக்கிறார். அதற்கு பிறகு இரண்டாம் வாசிப்பு விவாதம் நடைபெற்று பதினான்காம் தேதி அதற்கான வாக்கெடுப்பு நடைபெறும். அதற்கு பிறகு குழுக்கள் மட்டத்திலே விவாதம் நடைபெறும். அதைத் தொடர்ந்து மூன்றாம் வாசிப்பு இடம்பெற்று அதற்கான வா வாக்கெடுப்பு நடைபெறும். இந்த விடயத்தை நாங்கள் மிகவும் தீவிரமாக ஆராய்ந்தோம். பாராளுமன்ற குழு ஒவ்வொரு உறுப்பினரும் தங்களுடைய நிலைப்பாடுகளை அல்லது தங்களுடைய கருத்துக்களை சொன்னார்கள். மத்திய செயற்குழு உறுப்பினர்களும் இன்றைய சூழ்நிலையிலே நாங்கள் என்ன விதமாக இதனை அணுக வேண்டும் என்கின்ற தங்களுடைய கருத்துக்களை சொன்னார்கள். இறுதி முடிவு எதுவுமே எடுக்கப்படவில்லை. நாங்கள் ஜனாதிபதி தன்னுடைய யோசனைகளை ஏழாம் தேதி முன்வைத்த பிறகு இரண்டாம் வாசிப்பு முடிவடைவதற்கு முன்னதாக எங்களுடைய அரசியல் குழுவோடு பாராளுமன்ற குழுவும் இணைந்து வாக்கெடு வாக்களிப்பிலே எப்படியாக கலந்து கொள்வது என்பது சம்பந்தமான இறுதி முடிவெடுப்போம் என்று தீர்மானித்திருக்கிறோம். அதைத் தொடர்ந்து நாங்கள் மற்ற தமிழ் அரசியல் கட்சிகளோடு இணைந்து செயற்படுகிற விடயம் சம்பந்தமாக பேசப்பட்டது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இனரோடு தலைவரும் நானும் ஏற்கனவே சில சந்தர்ப்பங்களிலே உரையாடி இருக்கிறோம். அது சம்பந்தமாக எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் அவர்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறோம். அந்த நிலைப்பாட்டிலே அவர்களும் இணங்கி வருவார்களாக இருந்தால் நாங்கள் முன்னர் இருந்ததை போல தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினரோடு இணங்கி செயற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே அப்படியாக இணங்கி செயற்பட முன்வருமாறு நாங்கள் அவர்களுக்கு அழைப்பும் விடுக்கிறோம். மத்திய செயற்குழுவிலே அதற்கான அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல தமிழ் மக்கள் தேசிய தமிழ் தேசிய மக்கள் கூட்டணி தமிழ் தேசிய மக்கள் தமிழ் தேசிய மக்கள் கூட்டணி இல்ல தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரோடு நாங்கள் இது சம்பந்தமாக பேசலாமா என்ற விடயமும் எடுத்துக்கொள்ளப்பட்டது. சகல தமிழ் தரப்புகளோடும் பிரதான தமிழ் கட்சி என்ற ரீதியிலே, தலைமை தமிழ் கட்சி என்ற ரீதியிலே நாங்கள் அனைவரையும் இணைந்து செயற்படுமாறு அழைப்பு விடுப்பது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரோடு நாங்கள் ஏற்கனவே அவர்களுடைய தலைவரோடு வைத்தியர் சத்தியலிங்கம் சுவிட்சர்லாந்து விஜயத்தின் போது சில சம்பாஷணைகளில் ஈடுபட்டிருக்கிறார் என்று எங்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டது. அரசியல் தீர்வு சம்பந்தமாக ஒரே நிலைப்பாட்டை தமிழ் கட்சிகள் முன்வைக்குமா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஆகவே அது சம்பந்தமாக ஆஹ் இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இறுதியாக கோட்டாபய ராஜபக்ச அரசாங்க காலத்திலே உமேஷ் சில்வா குழுவுக்கு முன்வைத்த யோசனை ஒன்று இருக்கிறது. அதுதான் நாங்கள் இறுதியாக ஒரு அரசாங்கத்துக்கு முன்வைத்த யோசனை. நாங்கள் அதனை மற்றவர்களுக்கும் காண்பிப்பது என்று தீர்மானித்திருக்கிறோம். அவர்கள் அதிலே இணங்கி வருவார்களாக இருந்தால் அதை ஒரு பொது நிலைப்பாடாக நாங்கள் அரசாங்கத்துக்கு தெரிவிக்க முடியும் என்று தீர்மானித்திருக்கிறோம்.
குறிப்பாக ஜனாதிபதியை சந்திப்பதற்கு தமிழரசு கட்சி ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கிறது. ஏதேனும் பதில் வந்ததா? அவ்வாறு சந்திப்பதாக இருந்தால் எவ்வாறான விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடல்?
ஜனாதிபதியை சந்திப்பதற்கு நாங்கள் கோரிக்கை விடுக்க வேண்டும் என்று இதற்கு முன்னர் நடந்த மத்திய செயற்குழுவில் எடுத்த தீர்மானத்துக்கு அமைவாக தலைவரும் நானும் கையொப்பமிட்டு அரசியல் தீர்வு சம்பந்தமாக அவரோடு பேசுவதற்கு எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களையும் எங்கள் இருவரையும் சேர்த்த பத்து பேர் கொண்ட குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருப்பதாகவும் நேரம் ஒதுக்கி தருமாறும் நாங்கள் அவரிடத்திலே கோரிக்கை விடுத்திருந்தோம். அந்த கடிதம் சென்ற போது அவருக்கு அனுப்பி வைக்க போட்டு போது அவர் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில கலந்து கொள்வதற்காக வெளிநாட்டுக்கு சென்றிருந்தார். ஆகவே அவர் திரும்பி வந்த பிறகு ஒரு நினைவூட்டல் கடிதமும் நான் அவருக்கு அனுப்பியிருக்கிறேன். ஆனால் இதுவரைக்கும் எந்த விதமான பதிலும் ஜனாதிபதியிடத்திலிருந்து எங்களுக்கு கிடைக்கவில்லை.
எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நுகைமுறையில வந்து எதிர்கட்சிகள் ஒன்றிணைந்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை, பேரணி ஒன்றை நடத்துவது தீர்மானித்திருக்கிறார்கள். தமிழரசு கட்சி எவ்வாறான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்? ஆதரவு தெரிவிப்பீர்களா? பங்கேற்பீர்களா?
நாங்கள் அதில் பங்கேற்க மாட்டோம். தமிழரசு கட்சிக்கு அது அதில் பங்கேற்க சொல்லி அழைப்பு கூட விடுக்கப்படவில்லை. இதற்கு முன்னர் பல தடவைகளிலே பல்வேறு எதிர்கட்சிகள் சேர்ந்து செயற்படுகிற போது எங்களுக்கு அழைப்புகள் விடுப்பார்கள். நாங்கள் இதிலேயும் கலந்து கொள்ளவில்லை. நாங்கள் சில சில வேலை திட்டங்கள் சம்பந்தமாக மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும், பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்க வேண்டும் என்று சில வேலை திட்டங்களிலே எங்களோடு இணைந்து வருகிறவர்களோடு சேர்ந்து பயணிக்க தயாராக இருக்கிறோம். இல்லாமல் பொதுவாக ஒரு எதிர்கட்சிகள் இது ஒன்றியம் என்று சேர்ந்து பயணிக்க தயாரில்லை.
இப்ப வவுனியா மாநகர சபைக்கு ஒரு தடை உத்தரவு வந்துள்ளது. சட்டம் என்ன சொல்கின்றது?
சட்டம் என்ன சொல்றது, சட்டத்தை வாசிச்சு அறிஞ்சு கொள்ளலாம்.
நீங்கள் சட்டத்துறை சார்ந்தவர் என்ற வழியாக
ஒரு இடைக்கால கட்டளை ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது மேன்முறையீட்டு நீதிமன்றத்தால. அதனால முதல்வருடைய பிரதி முதல்வருடைய நடவடிக்கைகளும் மாநகர சபையுடைய நடவடிக்கைகளும் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக உச்ச நீதிமன்றத்துக்கு மேன்முறையீடு செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னர் அந்த வழக்கிலே நான் சம்பந்தப்பட்டிருக்கவில்லை. ஆனால் இந்த மேன்முறையீட்டிலே என்னை அந்த வழக்கை என்னை நடத்துமாறு கேட்டிருக்கிறார்கள். நான் அதுக்கு இணங்கி இருக்கிறேன். அந்த இடைக்கால இடைக்கால தடையை நீக்குவதற்கான முயற்சி முதலிலே மேற்கொள்ளப்படும். பிரதி மேயருக்கு எதிராகத்தான் இந்த வழக்கு வைக்கப்பட்டது. ஆனால் பிரதி மேயருடைய நடவடிக்கையை தடுப்பதற்கான இடைக்கால தடை கட்டளைக்கும் அப்பால் சென்று மேயருடைய நடவடிக்கையையும் தடுத்து மாநகர சபையுடைய நடவடிக்கைகளையும் தடுத்து இடைக்கால கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கிற காரணத்தினாலே குறைந்தது மாநகர சபையினுடைய நடவடிக்கைகளை தடுக்காமல் மேயருடைய நடவடிக்கைகளை தடுக்காமல் நாங்கள் ஒரு மேன்முறையீடு செய்வதற்கு உத்தேசிக்கிறோம்.
ஓய்வு நீதிபதி இளஞ்செழியன் ஐயாவை இந்த அரசு ஐயா பணியாற்றினார். நீங்கள் சட்டத்தரணியாக
அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். ஆகையினாலே அதுக்கு மாற்று கருத்தெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறது சரியில்லை. இது நீதித்துறை சம்பந்தமான விஷயம். நீதித்துறை சம்பந்தமான விஷயங்கள்ல நாங்கள் பொது வழியில அதனை விமர்சிப்பது அழகல்ல.
மன்னாரில் காற்றாலைக்கு எதிரான எமது போராட்டத்தின் ஊடாக எமது குரலுக்கு செவிசாய்த்த ஜனாதிபதி அவர்களுக்கு போராட்டக்குழு சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எனினும் எமது மூன்று கோரிக்கைகளையும் அவர் விரைவில் ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கை எமக்கு உள்ளது எனவும் எமது போராட்டத்தை நாம் தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்வோம் என மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை எக்ஸ் மார்க்ஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார்.
மன்னாரில் காற்றாலைக்கு எதிராக தொடர்ச்சியாக சுழற்சி முறையில் போராட்டம் இடம்பெற்று வருகின்ற நிலையில் இன்றைய தினம் புதன்கிழமை தொன்னூற்று ஐந்தாவது நாளாகவும் போராட்டம் இடம்பெற்று வருகின்றது. இதன்போது போராட்ட களத்தில் இன்று புதன்கிழமை மதியம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்தார்.
போராட்ட களத்திலிருந்து தொண்ணூற்றி அஞ்சாவது நாள் போராட்டத்தோட நடந்து கொண்டிருக்கிற வேளையிலே மன்னாருடைய பிரஜர் குழு தலைவராகிய நானும் அத்தோடு போராட்டத்தில் இணைந்திருக்கிற என்னுடைய சகோதரங்களும் சேர்ந்து இந்த பத்திரிகை சந்திப்பை நாங்கள் நிகழ்த்துகின்றோம். மேலும் நேற்றைய நாளிலே ஒரு அழகான ஒரு செய்தியை எங்களுடைய நாட்டினுடைய ஜனாதிபதி ஜனாதிபதி அவர்கள் எங்களுக்கு தந்திருக்கின்றார். அவருக்கு நன்றி சொல்கின்றோம். அவருக்கு எங்களுடைய பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கிறோம். இனி எதிர்காலத்தில் எந்த விதமான காற்றாலை திட்டங்கள் மன்ன மன்னாலை நடைபெறாது என்ற ஒரு முடிவை அவர் தன்னுடைய அமைச்சரவையில் எடுத்திருக்கிறார். அதற்கு அவருக்கு நன்றி சொல்வதோடு அந்த இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற பதினாலும் நிறுத்தப்படாது என்பது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த வேளையில் இந்த போராட்ட களத்திலிருந்து நாங்கள் சொல்வது எங்களோட போராட்டம் நின்று விடாது, பதினாலும் அகற்றி அத்தோடு ஏற்கனவே அமைக்கப்பட்ட காற்றலைகளினாலே ஏற்பட்ட அனைத்து பாதிப்புகளை நிவர்த்தி செய்து அதுக்கான உத்தரவாதம் தருவதன் மூலமாகவும் எந்த விதமான கனியமன் அகழ்வுக்கு அனுமதி அளிக்கப்பட மாட்டாது என்ற உத்தரவாதங்களை தருகின்ற பொழுதுதான் இந்த போராட்டம் மன்னாரிலே மக்களாலே நிறுத்தப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போராட்டம் இனி வருகின்ற நூறாவது நாளை அண்மித்த பிறகு இந்த போராட்டம் இந்த மன்னார் இந்த நகர பகுதியில் நடப்பதோடு எல்லா ஊர்களிலும் அன்றைய மா ஒவ்வொரு மாலையிலும் ஒவ்வொரு வடிவங்களிலும் போராட்டங்கள் எங்களுடைய உரிமைக்காக, எங்களுடைய நாட்டுக்காக, எங்களுடைய நாட்டினுடைய வளத்துக்காக அது தொடர்ந்து நடைபெறும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய இந்த போராட்டத்திலிருந்து நாங்கள் கொடுத்த குரலுக்கு செவிமடுத்ததற்காக ஜனாதிபதிக்கு நன்றி சொல்கின்ற வேளையிலே நாங்கள் வைக்கின்ற மூன்று கோரிக்கைகளையும் அவர் விரைவில் ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கையோடு இந்த இடத்திலிருந்து நாம் காத்து கொண்டிருக்கிறோம். மன்னார் மக்கள் நாங்கள் அவருக்கு மதிப்பு கொடுக்கிறோம், அவருடைய அந்த அறிவித்தலை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் இன்னும் அவர் சிலவற்றை செய்ய வேண்டியிருக்கு, அவற்றை செய்வார் என்ற நம்பிக்கையோடு மன்னார் மக்கள் சார்பில் நாங்கள் எல்லோரும் காத்திருக்கிறோம். ஆகவே அவருக்கு இந்த வேளையில நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மூன்று கோரிக்கைகள். முதலாவது, புதிதாக அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற பதினான்கு காற்றாலைகளும் உடனடியாக மன்னார் தீவிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம். முதலாவது கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை, அமைக்கப்பட்டிருக்கிற முப்பத்தி ஆறு காற்றாலைகளினாலே எங்களுடைய மன்னார் மக்களுக்கும் நாட்டுக்கும் ஏற்பட்டிருக்கின்ற எல்லா பாதிப்புகளையும் உடனடியாக நிவர்த்தி செய்கின்ற முயற்சியில் ஈடுபடுவத ஈடுபடுவதாக எங்களுக்கு உத்தரவாதம் தந்து எழுத்து வடிவில் எங்களுக்கு தர வேண்டும். இரண்டாவது. மூன்றாவது, எந்த விதமான கனியமன் அகழ்வுக்கும் மன்னாருக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது என்பது எங்களுடைய மூன்றாவது கோரிக்கை. இது மூன்றையும் ஜனாதிபதி ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம். அதை ஏற்றுக்கொள்ளும் வரை எங்களுடைய போராட்டம் தொடர்கின்றது. நூறாவது நாளில் இருந்து எங்களுடைய போராட்டம் மிகவும் ஒரு வீரியம் அடைந்த நிலையிலே அது முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. இந்த மூன்றா நூறாவது நாள் இங்கே ஒரு மக்களுடைய பெரும் ஆர்ப்பாட்ட ஒரு பேரணி நட நடைபெறும் என்பதையும், அதே நேரத்தில் அன்று மாலை எல்லா ஊர்களிலும் தீப்பந்த போராட்டம் எல்லா ஊர்களிலும் பிரதான இடங்களிலே நடைபெறும் என்பதை அறிவித்துக் கொள்வதோடு, இனி எல்லா ஊர்களிலும் இந்த போராட்டம் சிறு அளவிலே பெரு அளவிலே அந்தந்த ஊருக்கு ஏற்ற அளவிலே முன்னெடுக்கப்படவில்லை. அதற்கான எல்லா திட்டங்களையும் எங்களுடைய இந்த போராட்ட களத்தில் நிற்கின்ற சகோதரங்கள் சகோதரிகளாலே மேற்கொள்ளப்படும். ஆகவே எந்த விதமான சட்டங்களை மீறியவர்களாக எந்த ஒரு அரசாங்கத்துக்கு எதிராகவோ இந்த கட்சிக்கு எதிராக இந்த போராட்டம் அமையாது என்பதை இந்த இடத்தில் சொல்லிக் கொள்வதோடு, நாங்கள் காற்றாலை மின் உற்பத்தியும் ஏனைய அபிவிருத்திகளை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் எதுவும் எங்களுடைய மக்களுடைய மனித உரிமைகளை பறிக்காமலும் எங்களுடைய வளங்களை அழிக்காமலும் எங்களுடைய வாழ்விடங்களை பறி பறிக்காமல் இருக்கின்ற பொழுது அது எங்களால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை மிகவும் தெளிவாக நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். நாங்கள் காற்றாலைக்கு எதிரானவர்கள் அல்ல என்பதை நாங்கள் இந்த இடத்துல பதிவு செய்கிறோம்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பருத்தித்துறை கரையோர பகுதியில் இன்று சுனாமி அனர்த்த வெளியேற்றுகை ஒத்திகை முன்னெடுக்கப்பட்டது.
இதன்போது கரையோர கிராம மக்கள் மற்றும் பாடசாலை மாணவர்கள் வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டனர். உலகளாவிய ஒருங்கிணைந்த சுனாமி அனர்த்த வெளியேற்றுகை ஒத்திகை நிகழ்வு இலங்கை உட்பட இருபத்தி எட்டு நாடுகளில் கரையோர மாவட்டங்களில் இன்று முன்னெடுக்கப்பட்டது. இலங்கையில் மாத்தறை, களுத்துறை, மட்டக்களப்பு மற்றும் யாழ்ப்பாணம் ஆகிய நான்கு மாவட்டங்களில் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் யாழ்ப்பாணத்தில் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் ஜே நானூற்று ஒன்று கிராம சேவகர் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் நடைபெற்றது. இதன்போது ஏற்கனவே கிராம சேவை உத்தியோகத்தரால் அறிவிக்கப்பட்ட பொதுமக்கள் மற்றும் வடமராட்சி மெதடிஸ்த பெண்கள் உயர்தர பாடசாலை மாணவர்களாகிய இரு பகுதியினரையும் பாதுகாப்பாக வெளியேற்றி வடமராட்சி இந்து மகளிர் கல்லூரியில் தங்க வைக்கப்பட்டு வெளியேற்று ஒத்திகை நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது. இந்த பயிற்சியில் இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம், வளிமண்டலவியல் திணைக்களம், கல்வி அமைச்சு, சுகாதார அமைச்சு, மாவட்ட மற்றும் பிரதேச செயலகங்கள், முப்படைகள், போலீஸ், தேசிய பேரிடர் நிவாரண சேவைகள் மையம், உள்ளூராட்சி மன்றங்கள், பாடசாலைகள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் உள்ளிட்ட பல தரப்பினர் பங்கேற்றனர். சுனாமி ஒத்திகை பயிற்சி இன்றைய தினம் காலை பருத்தித்துறை மெதடிஸ்த பெண்கள் பாடசாலையில் ஆரம்பமாகியது. இதன்போது காலை ஒன்பது பதினைந்து மணியளவில் சுனாமி எச்சரிக்கை ஒலி ஒலிக்கப்பட்டதை தொடர்ந்து மாணவிகள் வகுப்பு வகுப்பாக அணிவகுக்கப்பட்டனர். அத்தோடு வடமராட்சி இந்து மகளிர் கல்லூரியில் இடைத்தங்கல் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அங்கு மருத்துவ வசதிகள், உணவு உட்பட பல்வேறு வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. இந்த சுனாமி ஒத்திகை நிகழ்வில் சுமார் ஐநூறு வரையான வடமராட்சி மெதடிஸ்த பெண்கள் கல்லூரி மாணவர்களும் பொதுமக்கள் சுமார் இருநூற்று ஐம்பது பேர் வரையும் கலந்து கொண்டிருந்தனர். சுனாமி ஒத்திகை நிகழ்வு மற்றும் பயிற்சி என்பன இன்றைய தினம் புதன்கிழமை காலை எட்டு முப்பது மணிக்கு மட்டக்களப்பில் இருவேறு பகுதிகளில் நடைபெற்றன. அந்த வகையில் குறித்த நிகழ்வானது மட்டக்களப்பு கந்தன்குடா மகா வித்தியாலய பாடசாலையிலும் காத்தான்குடியில் ஒரு கிராம சேவகர் பிரிவிலும் இந்த ஒத்திகை நிகழ்வு நடைபெற்றது. மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம், மட்டக்களப்பு மாவட்ட செயலகம், பிரதேச செயலகம், இராணுவத்தினர் மற்றும் கல்வி திணைக்களத்தினரின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் மண்முனை மேற்கு பிரதேச செயலாளர் சத்யானந்தி, இராணுவத்தினர், பாடசாலை மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். கன்னன்குடா பாடசாலையில் மாணவர்களுக்கு தெளிவூட்டும் வகையில் பயிற்சிகள் வழங்கப்பட்டது. சுனாமி ஏற்பட்ட காலத்தில் இப்பகுதியில் கடல் நீர் வந்ததுடன் அநேகமான சடலங்கள் கரையொதுங்கியதை முன்னிட்டு இவர்களுக்கு சுனாமி பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் பயிற்சிகளும் விழிப்புணர்வு கருத்தரங்கும் நடைபெற்றது.
வடக்கு மாகாணத்தில் இரண்டாயிரத்து ஒன்பதுக்கு முன் இவ்வாறான போதைப் பொருள் பாவனையும் திட்டமிட்ட குற்ற செயல்களும் காணப்படவில்லை என தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
வவுனியாவில் உள்ள தேசிய மக்கள் சக்தியின் அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, போதைப்பொருள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்கள் தற்போது இலங்கையிலே முக்கிய பேசு பொருளாக உள்ளது. உண்மையிலே இந்த இரண்டும் ஒரு நாட்டுக்கு பெரும் சவாலை விடுக்கின்ற ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அதனாலேயே எங்களுடைய அரசாங்கம் இதற்கான தீர்க்கமான முடிவினை மேற்கொண்டிருக்கின்றது. இதனை கருத்தில் கொண்டு கடந்த முப்பதாம் திகதி ஜனாதிபதி தலைமையிலே சுகதாச உள்ளரங்கிலே இதனை தடுப்பதற்கான செயற்திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வானது நடைபெற்றிருக்கின்றது. தற்போது இலங்கையை பொறுத்தவரையில் போதைப்பொருள் பாவனை, போதைப்பொருள் விற்பனை, போதைப்பொருள் பரிமாற்றம் போன்ற விடயங்கள் மிகவும் முக்கியமாக காணப்படுகின்றன. ஆரம்பத்தில் இலங்கையிலே கணிசமான அளவிலே போதைப்பொருள் பாவிக்கக்கூடிய நபர்கள் இருக்கின்ற ஒரு தேசமாக இருந்தது. அதன் பிற்பாடு இலங்கையை போதைப்பொருள் பரிமாற்ற நிலையமாகவும் போதைப்பொருள் மாஃபியாக்கள் பயன்படுத்திக் கொண்டார்கள். தற்பொழுது அதற்கு மேலாக சென்று போதைப் பொருளை உற்பத்தி செய்கின்ற அளவுக்கு மிக மோசமான நிலையிலேயே எங்களுடைய நாடு தள்ளப்பட்டுள்ளது. உண்மையிலேயே இந்த போதைப்பொருள் மாஃபியாக்கள் கடந்த கால அரசாங்கங்களினாலும் அரசியல்வாதிகளினாலும் அரவணைக்கப்பட்டு அவர்களுடைய வழிநடத்தலில் அவர்களுடைய ஒத்துழைப்பின் பலனாகவே எமது நாடு பாரதூரமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. மேலும் பொறுப்புள்ள அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் இந்த போதைப் பொருளை ஒழிக்கும் செயற்பாட்டினை முன்னெடுத்திருக்கின்றோம். நிச்சயமாக எங்களுடைய காலப்பகுதியிலே விரைவாக நாட்டிலிருந்து போதைப் பொருளை இல்லாதொழிப்பதற்கான திட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம் என்றும் தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் விவசாய அமைப்புகள் மற்றும் கால்நடை வளர்ப்போர் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் விவசாய மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரட்ன கேட்டறிந்து கொண்டார்.
இந்த கலந்துரையாடல் முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்றது. இதன்போது முல்லைத்தீவு மாவட்டத்தின் விவசாய நடவடிக்கைகள் குறித்து மாவட்ட அரசாங்க அதிபர் உமா மகேஸ்வரன் தெளிவுபடுத்தினார். இந்த கலந்துரையாடலில் வனவள திணைக்களத்தினால் எல்லைப்படுத்தப்பட்ட பொதுமக்களின் காணி பிரச்சினைகள் தொடர்பிலும் வனவிலங்குகளினால் ஏற்படும் பாதிப்புகள், குளங்கள், கால்வாய்கள் புனரமைப்பு, பாதைகள் நிர்மாணிப்பின் தேவைகள் தொடர்பிலும் காணி விடுவித்தல், நவீன விவசாய முறை, தானிய உற்பத்தி, சந்தை வாய்ப்பினை பெற்றுக் கொள்ளல், மேய்ச்சல் தரையின் தேவை, நெல் கொள்வனவு தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டன. இந்த கலந்துரையாடலில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் திலகநாதன், மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் ஜெயகாந்த், மாவட்ட திட்டமிடல் பணிப்பாளர், பிரதேச செயலாளர்கள், பிரதிநீர்ப்பாசன பணிப்பாளர், மாவட்ட வனவள அதிகாரி, விவசாய அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் உலகளாவிய பார்வையிட்ட சிறந்த இடமாக இருபத்தி ஐந்து இடங்களில் யாழ்ப்பாண மாவட்டம் உள்ளடக்கப்பட்டுள்ளது.
அதன்படி லோன்லி பிளானட்டின் தகவல்களின்படி இவ்விடயம் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணத்தின் செழுமையான கலாச்சாரம் மற்றும் வரலாற்று பாரம்பரியம் ஆகியவை இந்த தேர்வுக்கு முக்கிய காரணங்கள் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு உத்தியின் ஒரு பகுதியாகவும் பிராந்திய பன்முகத்தன்மையை ஊக்குவிக்கும் இலங்கையின் தொடர்ச்சியான முயற்சிகளையும் எடுத்து காட்டுகின்றது.
அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் பாடசாலை நேரத்தை பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கும் முடிவுக்கு எதிராக டிசம்பர் இரண்டாவது வாரத்தில் திட்டமிட்டுள்ள ஒருநாள் வேலை நிறுத்தத்துக்கு அரசாங்கம் சாதகமாக பதிலளிக்கவில்லை என்றால் இந்த நடவடிக்கைக்கு எதிராக தொடர்ச்சியான வேலை நிறுத்தத்தை தொடங்க தயங்க மாட்டோம் என தெரிவித்துள்ளனர்.
கொழும்பு ஊடகம் ஒன்றிடம் பேசிய பெர்னாண்டோ, அரசாங்கத்தின் முடிவுக்கு ஆசிரியர்களிடமிருந்து எந்த எதிர்ப்பும் இல்லை என்று பிரதமரும் கல்வி அமைச்சருமான கலாநிதி ஹரணி அமரசூரிய கூறியது முற்றிலும் தவறானது என்று கூறினார். கடந்த சில வாரங்களாக நாங்கள் பள்ளிக்கு பள்ளி சென்று ஆசிரியர்களுடன் இது குறித்து விவாதித்து வருகின்றோம். அவர்கள் இந்த முடிவுக்கு எதிரானவர்கள். இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் திட்டங்கள் குறித்து கருத்து தெரிவித்த அவர், கல்வி பொதுத்தராதர உயர்தர தேர்வுக்கு பிறகு டிசம்பர் எட்டாம் தேதி பள்ளிகள் மீண்டும் திறக்கப்படும் போது ஒரு நாள் வேலை நிறுத்தத்தை தொடங்குவோம் என்று தெரிவித்தார். ஒரு நாள் வேலை நிறுத்தத்திற்கு பிறகும் அரசாங்கத்திடமிருந்து எங்களுக்கு நேர்மறையான பதில் கிடைக்கவில்லை என்றால் தொடர்ச்சியான வேலை நிறுத்தத்தை தொடங்க நாங்கள் தயங்க மாட்டோம். இருப்பினும் எந்த தடையும் இல்லாமல் உயர்தர தேர்வு கடமைகளில் நாங்கள் பங்கேற்போம் என்றும் அவர் கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதல் பள்ளி நேரத்தை காலை ஏழு முப்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கும் முடிவில் எந்த மாற்றமும் இருக்காது என்றும் தற்போதைய அட்டவணையை முப்பது நிமிடங்கள் அதிகரிப்பதாகவும் கல்வி அமைச்சகம் மீண்டும் கூறிய நிலையில் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் நிலைப்பாடு வந்துள்ளது. கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவேவா சமீபத்தில் தொழில்நுட்ப நிபுணத்துவம் பெற்ற தேசிய கல்வி நிறுவனம் வடிவமைத்த சீர்திருத்தங்களை மட்டுமே கல்வி அமைச்சு செயல்படுத்தி வருவதாக கூறினார். என் ஐ இ ஆரம்பத்தில் ஒவ்வொரு பாட நேரத்தையும் ஒரு மணி நேரமாக நீடிக்க முன்மொழிந்ததாகவும், ஆனால் நடைமுறை காரணங்களுக்காக அது ஐம்பது நிமிடங்களாக குறைக்குமாறு அமைச்சு கூறியதாகவும் அவர் விளக்கினார். ஒவ்வொரு நேரமும் ஐம்பது நிமிடமாக இருந்தால் பள்ளி நேரத்தை பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
நல்லூர் பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளில் பொது இடங்களில் கழிவுகளை வீசி செல்பவர்களை கண்டறிய பல இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ள போதிலும் அதனையும் கவனத்தில் எடுக்காது கழிவுகளை பலரும் வீசி வருவதாக விசனம் வெளியிடப்பட்டுள்ளது.
அவ்வாறு கண்காணிப்பு கேமராக்களில் பதிவான காட்சிகளின் அடிப்படையில் பலர் அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கு தண்டப்பணம் விதிக்கப்பட்டு வருகின்ற போதிலும் தொடர்ந்தும் கழிவுகளை வீசி வருகின்றனர். இந்நிலையில் அவ்வாறு கழிவுகளை வீசுபவர்களை எச்சரிக்கும் வகையில் அவர்கள் கழிவுகளை வீசி செல்பவர்களின் காட்சிகளின் காணொலிகளின் தரத்தை மிக குறைத்து அவர்களை ஏனையோர் அடையாளம் காணாத வகையில் சமூக வலைதளங்களில் பதிவேற்றப்பட்டுள்ளது. அவ்வாறு கழிவுகளை வீசுபவர்கள் இனிவரும் காலங்களிலும் திருந்தாது இவ்வாறு செயற்பட்டால் அக்காணொலிகளை ஏனையோர் அடையாளம் காணும் வகையில் மிக உயர்ந்த, அதாவது போக்கே தரத்தில் சமூக வலைதளங்களில் பதிவேற்றப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை நல்லூர் பிரதேச சபை ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளில் கழிவுகளை வீசி சென்றவர்களுக்கு கடந்த இரண்டு மாத காலத்தினுள் இரண்டு லட்சம் ரூபாவுக்கு மேல் தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளதாக நல்லூர் பிரதேச சபை தவிசாளர் மயூரன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிங்குராங்குடை பிரதேச சபையை பிரதிநிதித்துவப்படுத்தும் தேசிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினர் ஒருவர் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளார்.
கிங்குராங்குடை போலீஸ் நிலையத்திற்குள் தனது சகோதரனை விடுவிக்குமாறு போலீஸ் அதிகாரிகளை அச்சுறுத்தியதாகவும் குற்றவியல் பலத்தை பயன்படுத்தியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார். கிங்குராங்குடை போலீசாரின் கூற்றுப்படி இலங்கை மின்சார சபையின் இரண்டு ஊழியர்கள் அளித்த தனித்தனி முறைப்பாடுகளை தொடர்ந்து யதியல் பாத்தன பகுதியை சேர்ந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மின் கட்டணம் செலுத்தாததால் மின்சாரம் துண்டிக்க சந்தேக நபரின் சகோதரரின் வீட்டுக்கு மின்சார சபை ஊழியர்கள் சென்றதாக கூறப்படுகின்றது. இதன்போது பிரதேச சபை உறுப்பினர்கள் அவர்களை அச்சுறுத்தியதாகவும் அவர்களின் மோட்டார் சைக்கிளை சேதப்படுத்தியதாகவும் கூறப்படுகின்றது. இதன் பின்னர் சந்தேக நபர் தனது சகோதரர் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கிங்குராங்குடை போலீஸ் நிலையத்திற்கு வந்து அதிகாரிகளை அச்சுறுத்தி அவரை விடுவிக்க கோரி பலத்தை பயன்படுத்தியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட பிரதேச சபை உறுப்பினர் புதன்கிழமை அன்று கிங்குராங்குடை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார்.
நல்லூர் பிரதேச சபையின் உபதவிசாளரின் சகோதரன் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சந்தேக நபர் கோண்டாவில் பகுதியில் வைத்து இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். நீண்ட காலமாக போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்த நிலையில் யாழ்ப்பாண போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
முன்னாள் அமைச்சர் பேராசிரியர் ஜி எல் பீரிஸின் இல்லத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் வரவிருக்கும் மாகாண சபை தேர்தல்களில் பொதுவான உடன்பாடுகளுடன் கூடிய பொதுவான வேட்பாளர்களை முன்னிறுத்த பல எதிர்க்கட்சிகள் முடிவு செய்துள்ளன.
மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த அரசாங்கத்தை கட்டாயப்படுத்த எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. பரந்த எதிர்க்கட்சி கூட்டணியை உருவாக்குவது குறித்தும் முடிவு செய்யப்பட்டது. மாகாண சபை முதலமைச்சர் பதவிக்கு பொதுவான வேட்பாளர்களை நிறுத்துவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டதாக பங்கேற்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கொழும்பு ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்தார். இந்த கூட்டம் நேற்று முன்தினம் மாலை ஆறு மணிக்கு நாரகேன்பட்டிவில் உள்ள கிருள சாலையில் உள்ள ஜி எல் பீரிஸின் இல்லத்தில் எதிர்க்கட்சித் தலைவர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட பல பிரதிநிதிகளின் பங்கேற்புடன் நடைபெற்றது. எதிர்க்கட்சிகளுக்குள் பொதுவான புரிதல்களை ஏற்படுத்துதல், வரவிருக்கும் மாகாண சபை தேர்தல்கள் மற்றும் இருபத்தி ஓராம் தேதி நடத்த திட்டமிடப்பட்டுள்ள எதிர்ப்பு பேரணி குறித்தும் கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டதாக எம்பி கூறினார்.
நுகேகொடையில் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள அரசாங்க எதிர்ப்பு பேரணியில் தமிழ் முற்போக்கு கூட்டணி பங்கேற்காது எனவும் அதன் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
எனினும் எதிரணிகளால் முன்னெடுக்கப்படும் போராட்டத்துக்கு தான் வாழ்த்து தெரிவிப்பதாகவும் மனோ கணேசன் குறிப்பிட்டார். அதேவேளை குறித்த போராட்டத்தில் தமது கட்சி பங்கேற்காது என்று பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள நமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.